நம்மளுடைய வாழ்வியல் முறைப்படி ஒரு முறை உணவு சாப்பிட்டோம்னா இன்னொரு முறை பசிக்கிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அது தெரிஞ்ச ஒன்று தான் எல்லாருக்குமே இல்லைங்களா? அப்போ இன்னொரு முறை நம்ம சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணுறோன்னா நிச்சயமாக அந்த ஜீரணம் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த வாழ்வியல் முறை தெரியாமல் வந்து நம்மக்கிட்ட வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. ஒரு உணவகம் நடக்குது, ஒரு வராங்க, அவங்களுக்கு பிடிச்சி சாப்பிட்றாங்கன்னா உண்மையிலேயே அதில் சிரமங்கள் அவங்களுக்கு அது தெரியும். அப்போ தான் நம்ம வந்து சொல்கிறோம், இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம சொல்கிறோம், நல்லா மென்று சாப்பிடுங்க, பசி எடுத்தால் சாப்பிடுங்க, திரும்ப எந்த உணவு சாப்பிட்டாலும் இன்னொரு முறை பசி எடுக்காமல் சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளை அது நம்மளை கஷ்டப்படுத்தாது, ஈஸியாக நமக்கு ஜீரணம் ஆகிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு இப்போ எல்லாம் சாப்பிடலான்னு கேட்டிங்க, எனக்கு வந்து அந்த டீ குடித்தேன், டேஸ்ட் பார்த்தாலே உணவு பசி அடங்கிடும். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. உணவு செய்யும் போது டேஸ்ட் பண்ணிட்டோம்னாலே அந்த நாவின் ருசியானது நம்மளுடைய பசியை வந்து அடக்கிடும்னு சொல்லுவாங்க. அதனால் பெரும்பாலும் சமைக்கும்போது டேஸ்ட் பார்க்காம சமைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கலையும் கூட. நாம் எத்தனை பேருக்கு கொடுக்க போகிறோம்னா நம்ம அடிக்கடி டேஸ்ட் பார்த்துட்டே இருக்கும்போது பசிக்காது. அது உண்மைதான். அது எனக்கு எனர்ஜி லெவலும் கம்மியாகாது, பசிக்காது. அந்த சுவை அந்த நாக்கு கொடுத்துருச்சு. அப்போ அந்த ஜீரண உறுப்புகள் எல்லாம் வேலை செஞ்சு முடிஞ்சிருச்சு அவங்க வேலை. நான் சாப்பிட்டு அதை வந்து டூப்ளிகேட்டாக அதை சமாதானப்படுத்திக்கிச்சு, எனக்கு பசிக்கலை. அப்போ அந்த டைமில் லிக்விடாக எடுக்கிறது. நம்ம தண்ணி குடித்தா ஓகே, ஒரு ஜூஸ் குடித்தா ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா சூடாக கூட குடிக்க தோணாது. இது வந்து நம்மளுடைய உடல் மருத்துவம். நம்ம உடல் நம்மக்கிட்ட சொல்லும், இது சாப்பிடுங்க, இது சாப்பிடாதீங்க, இது வேணும், இது வேணான்றது நம்ம கவனிச்சோம்னா, இப்போ ஓகே நம்ம சமைச்சிட்டுமே சாப்பிட்ல, நம்மள என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சி சாப்பிட்டேன்னா என்னால் உட்காந்து இங்கே பேச முடியாது. ஒன்று எனக்கு சோர்வாக இருக்கும், இல்லை போய் படுத்துக்கலான்னு தோணும், ஏதோ ஒரு தோய்வு எனக்குள்ளே ஏற்படும். அப்போ உடல் மொழியை அறிஞ்சு தான் நம்ம அந்த உணவை கொடுக்கணுன்றதை நாம் அதை இயல்பாக வச்சுருக்கோம். சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அது ஒன்றாகாது சார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன சாம்பார் சாதத்தில் தூய மல்லி, கிச்சிலி சம்பா எல்லா வகையிலையும் பண்ணலாம். வெரைட்டி ரைஸ்னு எடுத்துக்கிறோம், சாம்பார் சாதம் மட்டும் இல்லாமல் லெமன் ரைஸ், மாங்காய் சாதம், தேங்காய் சாதம் இதெல்லாமே நம்ம வந்து ஒரு விற்பனைக்கு கொண்டு வரோம் அப்படின்ற பட்சத்தில் உண்மையிலேயே வரவேற்பு அதிகமாக தான் இருக்குது. கிச்சிலி சம்பா, லெமன் சாதம் இந்த மாதிரி நீங்கள் வந்து லஞ்சுக்கு மட்டும் வெரைட்டி ரைஸை வந்து தனித்தனியாக கொடுக்கறதோ காம்போவாக கொடுக்கறதோ நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷோட தூய மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கைக்குத்தல்னு ஒரு அரிசி வரும், தோல் உரிச்சிட்டா கைக்குத்தல். இது வந்து பாலிஷ் தான் வரும், சிங்கிள் பாலிஷ், டபுள் பாலிஷ். ஏன்னா அது ஒயிட் தான், ஒயிட்டில் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது, ரெட்டில் தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் கைக்குத்தல் அரிசியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான வெரைட்டி ரைஸ்க்கு ஷூட் ஆகாது, கலவை சாதங்களுக்கு பண்ண முடியாது. அது ஒரு மாதிரி வெடிச்சு வேகும். மேலெல்லாம் உங்களுக்கு அந்த லேயர் எடுக்கலைன்னா வெடிச்சு வேகும், உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே. வெடிச்சு வேகிற பொருளெல்லாம் நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா கஞ்சிக்கு, இந்த மாதிரி ரவையை உடச்சி பயன்படுத்துறது, இட்லிக்கு, பணியாரத்துக்கு, இதெல்லாம் நீங்கள் மல்டிப்புளாக பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். சாதம் வடிச்சிங்கன்னா நீங்களே வந்து ஒரு 1 or 2 டேஸ்க்கு மேலே திரும்ப சாப்பிட மாட்டீங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம், தயிர் சாதம் பார்த்தோம்.
எந்த அரிசியில் இருந்தாலும் அதே மெத்தடு தான். காய்ச்சின பால் நம்ம வச்சுக்கிறோம். 1 கிலோ அரிசிக்கு தயிர் சாதம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி பண்ண இது வந்து பார்த்திங்கன்னா மில்லட்ஸில் பண்ணோம். குதிரைவாலி தயிர் சாதம்னு வச்சுக்கோங்க. குதிரைவாலி 1 கிலோ எடுத்துக்கிட்டோம். 1க்கு 3 பங்கு தண்ணி வச்சுருந்தோம். அது வந்து உப்பு போட்டு சரியான முறையில் வேக வச்சிருவோம். வேறு எதுவுமே போடல, உப்பு போட்டு வேக வச்சாச்சு. வெந்ததுக்கு அப்புறமா இறக்கி வச்சிடுறோம். காய்ச்சின பால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் ரேஷியோ படி 1 லிட்டர் சேர்ப்போம். பெரிய சமையலில் நாங்கள் ட்ரம்மில் செய்யும்போது 1 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் பால். ஆனால் நீங்கள் 1/2 லிட்டர் பண்ணலாம். 1/2 லிட்டர் பால் வந்து காய்ச்சின பாலை ஊற்றி ஒரு 200 ml இல்லை 100 ml தயிர் ஊற்றி மார்னிங் ஒரு 10:30 11க்கு ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறீங்கன்னா தான் அந்த உணவு வந்து சரியான முறையில் தயிர் சாதமாக டைவர்ட், அதுவே இது தயிராக மாறிடும். இப்போ நாம் வந்து லஞ்சுக்கு ஃபுட்டு கொடுக்குறோம். 1 மணிக்கு ஆர்டர் போகுது உங்கள் கிட்டேருந்து செஞ்சு. வீட்டுக்குன்னா நீங்கள் வரகு சாதத்தை வடிச்சிட்டிங்க, தயிரை ஊற்றிட்டீங்க, சாப்பிட்டீங்க, முடிஞ்சிருச்சு. நீங்கள் அங்கே நீங்கள் பாலையும் ஊற்ற வேணாம், ஒன்றும் ஊற்ற வேண்டாம். அதே லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், லஞ்ச் பாக்ஸ்லேயே பாலும் தயிரும் ஊற்றி கொடுக்கறதுக்கு காரணம் அங்கே உறைஞ்சிக்கும். வெறும் தயிர் மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா அந்த தயிருடைய புளிப்பு அதிகமாகி சாப்பிட முடியாமல் போயிடும். அது நமக்கு சரியான ஜீரணம் இருக்குது, அந்த புளி ஏப்பம் வர்றது, நெஞ்சுக்குள்ளேயே இருக்கிறது, அதிக புளிப்பு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். சரிங்களா? ஸோ அதனால் தயிர் சாதம் பண்ணும்போது ஆர்டர் பேசிஸில் நம்ம கொடுக்குறோம். நிறைய சில்ட்ரன்ஸ் ஈவெண்ட்ஸ்க்கெலாம் வரும், பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ். வெரைட்டி ரைஸை தயிர் சாதம் இல்லாமல் கொடுக்க மாட்டோம். சீமந்தத்துக்கு சில இடத்துல தயிர் சாதம் வேணும்னு கேட்பாங்க. பெரிய ஆர்டர்ஸ் வரும்போது தயிர் சாதம் கம்பல்சரி டிஷ்ஷாக கேட்பாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணணும்னா கம்பல்சரி 1 கிலோ, இப்போ 10 கிலோ அரிசி போடுறோம்னா 10 லிட்டர் பால். இந்த திக்காக வெந்திருக்கும் இல்லைங்களா, நம்ம கெட்டியாக 1க்கு 3 இறக்கி வச்சுட்ட உடனே அது ஆற விடணும். உடனே பால் ஊற்றிடக்கூடாது. பாலும் ஆறி இருக்கணும், சூடு ஆறி இருக்கணும். எடுத்து டபரா எடுத்து நல்லா கிட்டத்தட்ட வந்து ஒரு 80% ஆச்சு அந்த நம்ம வேக வச்ச அந்த வரகு வந்து சூடு ஆறி இருக்கணும். சூடாக எங்கேயுமே ப்ரெசென்ட் பண்ணிடாதீங்க தயிர் சாதம், அதுக்கான தனித்துவமே போயிடும். நம்ம 2-3 பாத்திரத்தில் மாற்றி டிவைட் பண்ணியாச்சும் ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு இந்த காய வச்ச பாலை எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுடுறீங்க. கரெக்டாக தாளிப்பு கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டருக்கு போகிறதுக்கு ஒரு 2 hours 1 ஹவருக்கு முன்னாடி நான் சொன்னேன், இப்போ அந்த 10 லிட்டர் பாலுக்கு 1 லிட்டர் தயிர், இல்லை 9 லிட்டர் பால் கூட கம்மி பண்ணலாம். பால் வந்து கம்மி பண்ணலாம், ஃப்ளேவர் வந்து மாறும். நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் சாதம்னா ரொம்ப தயிருடைய குவான்டிட்டி அதிகமாக இருக்கும்னு நினைப்பாங்க நிறைய பேர். ரைஸ் அதிகமாக தெரியாமல் தயிர் அதிகமாக சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா 10க்கு 10 தான். 1 லிட்டர் தயிர் ஊற்றுறீங்க, ரொம்ப புளிப்பாக தயிர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு தயிர் ஊற்றினா தான் அந்த அந்த நேரத்துக்கு புளிக்கும். ஆனால் அவங்க சாப்பிட்ற நேரத்துக்கு அது புளிச்சிருக்கணும் லைட்டாகவாச்சு. ரொம்ப பாலாகவே இருந்துச்சுன்னா இலையில ஒதுக்கிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அது நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி சாப்பாடு ஆறாமல் சூடாக இருந்தாலும் சீக்கிரமாக புளிக்காது. சாப்பாடும் ஆறி இருக்கணும் நம்ம செய்கிற ஃபுட்டும். இதே ரேஷியோவில் தான் நீங்கள் எந்த வகையான பச்சரிசிலையுமே தயிர் சாதம் பச்சரிசியில் தான் செய்யணும். கரெக்டுங்களா?
ஸோ அது ஒரு பேஸு. இந்த மாதுளம்பழம் போடுறது, சீட்லெஸ் திராட்சை போடுறதுலாம் வேணவே வேணாம். முந்திரி பருப்பு போட்டுவிடுவாங்க சிலர். ஏன் தயிர் சாதத்தில் எதுக்கு அதெல்லாம் நம்ம போடணும்? தயிர் சாதம்னா காஞ்ச மிளகாய் தாளிப்பு, பெருங்காயம், இஞ்சி பொடி நறுக்கி போடுங்க, பச்சை மிளகா கூட போடுங்க, வேணான்னு சொல்ல. பச்சை மிளகா பொடியாக நமக்கு வாயில் மாட்டணும் பிடிக்கும்னா பச்சை மிளகா, காஞ்ச மிளகா. எனக்கு இதில் உளுந்த பருப்பு கடலப்பருப்பு போட்டால் கூட அவ்வளோவா அதில் மிக்ஸ் ஆக. தயிருக்குள்ளே எதுக்கு உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு வேண்டாம். ட்ரெடிஷ்னலாக இதுதான், இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நாம தான் அதை அடையாளப்படுத்தணும். இந்த முறையில் நம்ம வீட்டில் எப்படியும் ஒரு ஒன்றும் இல்லை, சாதம் வடித்து நம்ம நைட்டில் திடீர்னு எதனா குழம்பு இல்லைன்னா ஒரு தயிர் தாளித்து சாப்பிடுவோம் மோராக்கி. இன்னும் 2 கரண்டி எக்ஸ்ட்ரா தான் போவோம். அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்து பாருங்கள். நீங்கள் அதில் வேறு எந்த ஃப்ளேவரும் இஞ்சி கூட போட்டிருக்க மாட்டோம், சும்மா ஒரு தாளிப்பு மோர் தான் சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம அதெல்லாம் தாண்டி இதிலே பார்த்தீங்கன்னா இதுவும் போடுறாங்க, மில்க் மெய்ட்லாம் போடுறாங்க. எது எதோ தயிர் சாதத்தில் எது ஏதோ கலந்து ஒரு இடத்துல பைனாப்பிள் போட்டு வச்சுருக்குறாங்க. அது சிட்ரிக்கு தயிர் கேட்டால் அது ஃப்ளேவருங்களா தயிர் சாதத்தில் பைனாப்பிள். அதேமாதிரி ரெசிபி புதுசு புதுசாக பண்ணுறன்ற பேரில் நான் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன், பேர் சொல்ல விரும்பலை, பைனாப்பிளில் பக்கோடா எண்ணெயில் பொரிச்சு கேட்டால் நியூ ரெசிபி.
ஐயோ, மிச்சம் சமையல் மிச்சம்.
அதுதான் நம்மளுடைய உச்சத்தின் எச்சம். ரொம்ப எப்படின்னா பைனாப்பிள்ன்றது ஒரு அமிலம் சார்ந்த ஒரு பழ உணவு. அதை பக்கோடா மசாலாலாம் போட்டு எண்ணெயில் பொரித்து இலையில வச்சாங்க.
பழ உணவு.
நான் நேர்லேயே போய் கேட்டேன், எப்படிங்க? இல்லைங்க நியூ ரெசிபின்னாங்க. நம்ம போய் கேட்டோம்னா அந்த கேட்ரிங் பேஸ் ஆர்டரை ஏதோ நாம் டேட் பண்ணோம்னு நினச்சிப்பாங்க. ஓ இல்லைங்க, இந்த மாதிரி பழங்களை செய்ய மாட்டோம் அதான் கேட்டோம். இல்லைங்க நிறைய இடத்துல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியாதான்னாங்க. ஓ அப்படிங்களா, அந்த அளவுக்கு போயிடுச்சா? அப்போ தான் நம்ம இதெல்லாம் தோணுது.